Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் தான் நம்ம சொல்லியிருந்தோம், annamalai அவர்கள் திமுகவை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு பிஜேபி சென்ட்ரல் ஹெட்லேருந்து ஃபுல் கிரீன் சிக்னல் கிடச்சிருக்கு போல், மீம் கிரியேட்டர் அளவுக்கு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி போன வீடியோவில் தான் சொல்லியிருப்போம். அடுத்த வீடியோவிலே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் annamalai அவர்கள் செய்த தரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போடுறதுக்குள்ளேயே தரமான சம்பவங்கள் தமிழகத்தில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் தெரியும். இதற்கு முன்னாடி வீடியோ பார்க்காதவங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் இப்போ போன வீடியோக்கான லிங்கை நாங்கள் கொடுத்துருக்கோம், நிச்சயமாக அதையும் வந்து பாருங்கள். annamalai எப்படி ஒரு மீம் கிரியேட்டர் லெவலுக்கு இறங்கி அடிச்சிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் திமுகவில் முக்கிய புள்ளிகளே நேரடியாக மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை வைத்து டைரக்ட் அட்டாக் பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்க்க போகிறோம். திமுகவில் முக்கிய புள்ளிகள் அப்படின்னு சொல்லும்போது திமுகவுடைய தலைமை குடும்பத்தை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே திமுகவின் தலைவரான கருணாநிதிக்கு வலதுகரமாக இருந்து திறம்பட செயல்பட்டு கொண்டிருந்தவர், ரொம்ப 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 நம்பிக்கையானவர். திமுகவிலிருந்து இவரை பிரித்தே பார்க்க முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் பிரிந்து போன போது கூட கருணாநிதி அவர்களுக்கு நான் துணையாக நிற்பேன் அப்படின்ட்டு நட்பின் காரணமாக ஒன்றாக இருந்த துரைமுருகன் அவர்கள் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்றை வைத்திருக்கிறார் annamalai அவர்கள். அதாவது இப்போ வந்து நீர்வளத்துறையும் துரைமுருகன் அவர்கள் தான் பார்த்து கொண்டிருக்கிறார். பல்வேறு துறைகளுக்கு அவர் அமைச்சராக இருந்தாலும் இப்பொழுது நீர்வளத்துறை வந்து அவர்கிட்ட இருக்கு. மிக மிக முக்கியமான பொறுப்புன்னு சொல்லலாம். காரணம், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காவிரி பிரச்சனையாகட்டும், முல்லை பெரியாறு பிரச்சனையாகட்டும், இல்லை கம்பெனிஸ் எல்லாம் தாமிரபரணி நதியை வந்து அசுத்தப்படுத்துது அப்படின்ற குற்றச்சாகட்டும் குற்றச்சாட்டாகட்டும், எல்லா விஷயமும் நீர்வளத்துறையை நம்பிதான் இருக்கிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். சின்ன விஷயமாக இருந்தாலும் காவிரி பிரச்சனை அப்படின்றது மிகப்பெரிய சென்டிமெண்ட்டான உணர்ச்சி பூர்வமான ஒரு பிரச்சனையாக நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் கர்நாடகாலையும் வந்து பார்த்திங்கன்னா டி கே சிவகுமாருக்கு அதே பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. அதாவது இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், கர்நாடகாவிலும் சரி Tamil Nadu டிலும் சரி நீர்வளத்துறை அப்படின்றது வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்ஸுக்கு தான் அதை வந்து கொடுக்குறாங்க. ஸோ டி கே சிவகுமார் அவர்களும் துரைமுருகன் அவர்களும் நிச்சயமாக இந்த காவிரி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்றது அவங்களுடைய தலையாய கடமையாக இருக்குது. பட் துரைமுருகன் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பொதுவாகவே நம்ம திமுக மேலே இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, காவிரி பிரச்சனையில் தமிழகத்தோட உரிமைகளை திமுக விட்டு கொடுத்து விடுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. சமீபத்தில் கூட ஐஎன்டிஏ அலையன்ஸோட மீட்டிங் பெங்களூரில் நடந்தபோது ஸ்டாலின் போகிறாரு. பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, சார் இதில் வந்து காவிரி பிரச்சனையை நீங்கள் எடுப்பி எடுத்து பேசுவீர்களா அப்படின்னு கேட்டபோது, இல்லை அது வந்து வேறு பிரச்சனை, நம்ம வந்து இங்கே ஷீட் ஷேரிங்கை பற்றி பேச போகிறோம், பிஜேபியே ப பதவியிலேருந்து நீக்கிறது தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு பதில் கொடுத்தது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது திமுகவிற்கு காவிரி மீது எந்த விதமான அக்கறையும் கிடையாதா அப்படின்ற அளவுக்கு பலத்த குற்றச்சாட்டுகள் தமிழகத்தில் இருப்பது அனைவருக்கும் தெரிந்தது தான். ஆனால் இந்த முறை துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசு மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, மேகதாது அணை அணை விவகாரத்தில் வந்து மத்திய அரசு மேலேயே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு அவர் கிளப்பி விட இது annamalai அவர்களை மிக மிக அதிக அளவில் கோவப்படுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். காரணம், பிஜேபி மேலேயோ இல்லை மோடி மேலேயோ ஒரு அட்டாக் வச்சாங்கன்னா நான் மோடியோடைய மிகப்பெரிய தளபதி அப்படின்ற அளவுக்கு annamalai அவர்கள் இறங்கி அடிக்க ஆரம்பிக்கிறதை நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இந்த வாட்டியும் உடனடியாக திருப்பி கொடுத்திருக்கிறார். ஆனால் சாதாரணமாக கொடுக்கல, பதிலுக்கு பதில் வட்டிக்கு வட்டி அப்படின்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பஞ்ச் வச்சிருக்கார் annamalai அப்படின்னு தான் பார்க்கணும். துரைமுருகன் அவர்கள் டி கே சிவகுமார் அவர்களிடமும் கர்நாடக அரசிடமிருந்தும் பணம் பெற்றுக்கொண்டாரா அப்படின்ற சந்தேகத்தை நான் எழுப்புகிறேன் அப்படின்ட்டு annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பொதுவாகவே குற்றச்சாட்டு அப்படின்றத வைக்கலாம், இவர்கள் உரிமையை தாரை வார்த்து விட்டார்கள், இவர்களுக்கு ம மக்கள் மீது அக்கறை இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் எல்லாம் சொல்கிறத கேட்டிருப்போம். பட் பணம் வாங்கியிருக்கிறாரா அப்படின்னு சந்தேகம் வருது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஹார்ஷான ஒரு கமெண்ட்டாக தான் நம்ம பார்க்குறோம். அதே சமயம் annamalai அவர்கள் சொல்கிற சில பாயிண்ட்டையும் நம்மளால் கடந்து போய்விட முடியாது. ஏன்னா தமிழகத்தில் ஆட்சியில் இருப்பது திமுக, அவர்களுடைய முக்கிய கூட்டணி கட்சியாக இருப்பது காங்கிரஸ். அதே சமயம் கர்நாடகாவில் இருக்கிற கட்சியும் வந்து காங்கிரஸ் தான், அவங்க தான் ஆளும் கட்சியாக இருக்கிறார்கள். டூ தௌசண்ட் நைன்டீனில் எந்த ஒரு கட்சியும் காங்கிரஸ் ஆதரிக்காத போது ராகுல் காந்தி தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படின்ட்டு பகிரங்கமாக அறிவித்தவர் தான் ஸ்டாலின். அந்த ஒரு நட்பு, அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு கூட்டணி தர்மம் எல்லாம் வைத்து கொண்டு ஒரு வார்த்தை கூட காங்கிரஸை திட்ட மாட்டேங்கிறார் துரைமுருகன். அவர் அறிவிக்கிற போராட்டத்தில் கூட காங்கிரஸ்ன்ற பேரே இருக்க மாட்டேங்குது. காங்கிரஸுக்கு வந்து ஒரு சின்ன கண்டனம் கூட அவர் தெரிவிக்காமல் அவங்களுடைய மனது வந்து நோகக்கூடாது அப்படின்ற அளவுக்கு துரைமுருகன் செயல்படுகிறார் அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறார் annamalai. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது துரைமுருகன் அவர்கள் காசு வாங்கி கொண்டு, கை நீட்டி காசு வாங்கி கொண்டு அமைதியாக இருக்கிறாரோ என்று நான் சந்தேகத்தை கிளப்புகிறேன் அப்படின்னு annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. இது தமிழக அரசியலில் வந்து மிகப்பெரிய பரபரப்பான குற்றச்சாட்டுகள் வந்து நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் இது ஒரு பர்சனல் அட்டாக் மாதிரி இறங்குதோ அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு வருது. சில பேர் இந்த மாதிரியான குற்றச்சாட்டு வைப்பதை annamalai தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, annamalai பேசுனது எதுவுமே தவறு கிடையாது. காரணம் என்னென்னா, ஒரு சந்தேகத்தை தான் கிளப்புறாரு. மத்திய அரசு மீது துரைமுருகன் அவர்கள் சந்தேகம் எழுப்புவதற்கு எந்த அளவுக்கு அவருக்கு உரிமை இருக்கிறதோ, அதே போல் ஒரு மக்கள் பிரதிநிதியான துரைமுருகன் அவர்கள் மீது ஒரு காமன் மேனாகவே சந்தேகத்தை எழுப்புவதற்கு annamalaiக்கு உரிமைகள் இருக்கிறது அப்படின்ற அளவுக்கு பாஜக ஆதரவாளர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி இருந்தாலும் ஒன்று மட்டும் நன்றாகவே புரிகிறது, இன்னும் சில மாதங்களில் annamalaiயின் தலைமையே மாற்றப்படலாம் அப்படின்ற அளவுக்கு கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் annamalai நான் சாதாரணமாக போக மாட்டேன், எல்லாத்தையும் குழப்பி விட்டுட்டு தான் போவேன், இல்லைன்னா நான் எங்கேயுமே போக மாட்டேன், இங்கே தான் இருக்க போகிறேன், எங்களை ஃபேஸ் பண்ணி தான் நீங்கள் ஆகணும், இனிமேல் திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்ற களத்தை நான் செட் பண்ணாமல் ஓய மாட்டேன் அப்படின்ற ஒரு சைலண்டான மெசேஜ் கொடுக்குற மாதிரி தான் தெரியுது. இனிமேல் அதிரடி அரசியலுக்கு நிச்சயமாக பஞ்சம் இருக்காதுன்னு தான் பார்க்கணும். ஒருவேளை annamalai அவர்கள் கண்டினியூ ஆகிறார், தலைவராக கண்டினியூ ஆக போகிறார் அப்படின்னா நேரடியாக ஸ்டாலின் வர்சஸ் annamalai அப்படின்ற களம் மாறினாலும் ஆச்சரியமில்லை அப்படின்னு தான் சொல்லணும். annamalai அவர்களுடைய இந்த பகீர் குற்றச்சாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி அதிரடி அரசியல் மேலும் தொடரும்னு நினைக்கிறீங்களா? annamalai அவர்கள் தலைவராக கண்டினியூ ஆவார்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.